ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான ஆவணி மாத பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான சிம்மத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கின்றன. இதிலே சூரியன் தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதலாவதாக பார்ப்போம். இந்த சூரியன் தரக்கூடிய பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பேச்சிலே கவனம் இருக்கணும். அதாவது பேச்சிலே கடுமையை இருக்கவே கூடாது, குத்தலாக பேசுவதும் இருக்கக்கூடாது. மன நிம்மதி குறையும். அப்படி பேசும்போது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அணுகும். அதனால் மன நிம்மதி குறையும். கண் பாதிப்பு ஏற்படும். அதாவது கண்களிலே வந்து மஞ்சள் காமாலை, அது மாதிரி கண் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அரசாங்க சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு வந்து பாதிப்பே தரும். சின்ன சின்ன பிணிகளால், அதாவது சின்ன சின்ன வியாதிகளால், சின்ன சின்ன நோய்களால் உங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு காரியத்தை முடிப்பதற்காக அது அதிவேகத்திலே அந்த காரியத்தை முடிக்கணும்னு ஈடுபட்டாலும் கூட அந்த காரியம் மிகவும் தாமதமாகத்தான் முடியும். பெண்களுக்கு அடி வயிற்று வலி மற்றும் வந்து உங்களுக்கு அந்த மாதவிலக்கிலே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களிடம் பழகும்போது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகணும். அதே மாதிரி பெண்கள் ஆண்களிடம் பழகும் போதும் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தைக்கு உடல் நலத்தில் ஆரோக்கியம் குறையும். பிரயாணத்தின் போது தடைகள், தாமதங்கள், தேவையில்லாத குறுக்கீடுகள் வருவதனால் உங்களுக்கு பயம் ஏற்படும். பணத்தட்டுப்பாடு மிகவும் பலமானதாக இருக்கும். என்றாலும் கூட பிரயாணத்திலேயும் சாதாரணமாகவும் உங்களுக்கு வந்து திருட்டு பயம் இருக்கும். அதனால் பொருள் விரயம் ஏற்படும். திருட்டு பயத்தினால் தேவையில்லாத கவனக்குறைவினாலும் உங்களுடைய பொருள் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் பகை தாமாக வந்து சேரும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாயும் குண குருவும் இணைவு பெற்று நிற்கிறார்கள். இந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நின்ற செவ்வாய் தரும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரயாணத்திலே உங்களுக்கு சிறு சிறு காயங்கள், பிரயாணத்திலே கண்டங்கள் ஏற்படுவது, பிரயாணத்திலே பாதிப்பு ஏற்படுவது மட்டுமில்லாமல் பிரயாணம் செல்லும்போது திருடு போவதற்கு, கைப்பொருள் திரு திருடு போவதற்கான அமைப்புகளையும் காட்டுகிறது.
வெளி வட்டார பழக்க வழக்கங்களே ஒரு நல்ல வரவேற்பு இருக்காது. குடும்பத்தில் குழப்பமும் மறைமுகமான மனஸ்தாபமும் மகிழ்ச்சியின்மையும் ஏற்படும். கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் வராது. அதாவது உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தேர்ச்சி இருக்காது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து கல்விக்கான செலவும் மருத்துவத்திற்கான செலவும் இரட்டிப்பாக இருக்கும். சாதாரணமாக நடக்கிறத விட டபுள் மடங்கு உங்களுக்கு செலவை ஏற்படுத்தி தரும். எதிரிகளை பார்த்தவுடன் அதிக அளவிலே ஆத்திரப்படக்கூடாது. அதன் மூலம் உங்களுக்கு கைகலப்பு, தேவையில்லாத வழக்குகள், பிரச்சனைகள் வரும். அதனால் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி தரும். நீங்கள் அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக ஆத்திரம் இல்லாமல் மனதை திடமாக வைத்து கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்வது மிக மிக அவசியம். நண்பர்களாலும் உறவினர்களாலும் உங்களுடைய மன நிம்மதி கெடுவதற்கான வாய்ப்பு உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களால உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்காது, கலகமும் குழப்பமும் ஏற்படுமே தவிர மன நிம்மதி பாதிக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கணும். உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு செலவுகள் தானே தவிர அவர்களால் ஆதாயம் இருக்காது. அரசு சம்பந்தமாக ஏதாவது பணவரவு இருந்து அது வந்து மேலும் மேலும் தடை தாமதம், அதாவது இன்னும் நாளைக்கு நாளைக்கு அப்படின்னு தள்ளிக்கிட்டே தான் போகுமே தவிர நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்திலே அந்த வரவுகள் இருக்காது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான சிம்மத்திலே புதன் நிற்கிறார். சிம்மத்தில் நின்ற புதன் நல்ல யோக பலன்களை தரப்போகிறார். அதாவது வருமானத்திலே நிறைவு தருவார், குடும்பத்திலே நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை, ஆடை ஆபரண சேர்க்கை, உங்களுடைய வரவுக்கு தகுந்தாற் போல நல்ல தர்ம காரியங்கள், அன்னதானங்கள், அதாவது கோவில்களுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் யாத்திரை செல்லக்கூடிய அமைப்பு, குடும்பத்துடன் மகிழ்ச்சியான இருக்கக்கூடிய சூழ்நிலை. மேலும் கல்வியிலே வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். அதாவது வெற்றினா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. கல்வியிலே கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. ஆனால் நூறு சதவீதம் சொல்ல முடியாது, எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம எடுத்துக்கலாம். தன வரவு, பொருள் வரவு உங்களுக்கு வந்து ஸ்திரமாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர் வெளிநாடு செல்வதற்கு முயற்சி செஞ்சிட்ருப்பீங்க. அது மாதிரி வெளிநாடு வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ செல்வதற்கு முயற்சி எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு உறுதியாக கிடைக்கும். இந்த மாதத்திலே வெளிநாட்டு பயணம் சித்தியாகும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள். அவர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்திலே குரு நிற்கிறார். இந்த ஐந்தில் குரு நிற்பது வந்து ஒரு நல்ல யோக பலனாகும். யோக காலம்னு எடுத்துக்கலாம். அதாவது வியாழ நோக்கம் இருக்கிறது, மாலை பூத்திருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். அதாவது திருமணத்திற்கு யோக காலம். இந்த காலகட்டத்திலே திருமணம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். புத்திரபாக்கியம் கிடைப்பது உறுதியாகிவிடும். அதாவது இதுவரை புத்திரபாக்கியம் தடை தாமதம் ஏற்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றியே கிடைக்கப்பெறும். அது சொய் செய்தொழில் ஆகட்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல நீங்கள் உத்தியோகம் பார்க்குறீங்க, அங்கேயும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனே கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உங்களுடைய பதவி உயர்வினால் உங்களுக்கு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் உங்கள் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் குடும்பத்திலையும் சுற்றுச்சூழலிலையும் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியும் கிடைக்கப்பெறும். எடுத்த காரியம் வெற்றியாகும். பண வரவு நீங்கள் எதிர்பாராத வரையிலே நல்லபடியாக இருக்கும். போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்பவர்களுக்கு அதிலே கண்டிப்பாக வெற்றியே கிடைக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சுக்கிரன் நின்று தரும் பலன்களை பார்த்தீங்கன்னா எல்லாமே பாதிப்பான பலன்களையே தரப்போகிறார். அதாவது பண விஷயத்திலும் சரி, உங்களுடைய பேச்சிலும் கடுமையான பேச்சு இருக்கும். ஒரு சின்ன சின்ன வியாதியால் பாதிப்பு இருந்தாலும் அது கடுமையாகக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இடமாற்றம், ஸ்தான மாற்றம் ஏற்படுவது, அது வந்து இப்போ குரு வந்து உங்களுக்கு யோக பலன் தருவார். ஆனால் சுக்கிரன் வந்து பாதிப்பான பலன்களை தருவார். இருந்தாலும் சுக்கிரன் எட்டிலே மறைவு பெற்றதுனால இந்த பாதிப்பான பலன்களை தருகிறார். அது கூட சூரியனும் புதனும் இணைகிறாங்க. இந்த மூன்று கிரகங்கள் இணைவுனாலே மூன்றிலே எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனால இந்த புதன் ஒரு நல்ல யோக பலன்களை தருவதற்கான அமைப்பு உண்டு. மற்ற இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்தாலும் இந்த புதனுடைய யோக பலன்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பலன்கள் தான் கூடுதலாக உங்களுக்கு இருக்கும். அந்த பலன்தான் உங்களுக்கு இந்த மாதத்திலே கிடைக்கப்பெறும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்திலே சனி நிற்கிறார். அதாவது ஏழரை நாட்டு சனி. அந்த ஏழரை நாட்டு சனியிலே இப்போ வந்து முதல் ஐந்து வருடம் காலம் முடிந்து கடைசியாக இருக்கக்கூடிய இந்த இரண்டரை வருட காலத்திலே இந்த சனி பகவான் கும்பத்தில் நின்று அவர் உங்களுக்கு பலன் தருகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்ப ஸ்தானத்தில் இருந்து அவர் வந்து பாதிப்பை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடைசி கடைசியாக அவர் வந்து உங்களை ஏழரை சனி முடிய போகிற காலம். அதனால் உங்களுக்கு வந்து ஸ்திர சொத்து வாங்குவது, குடும்பத்திலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கனவே ப பழைய பிரச்சனைகள் எல்லாம் மாறுவது, ஸ்திர சொத்து வாங்குவது, இது மாதிரி ஒரு ஒரு அமைப்பை தரும். அதாவது பாதிப்புகளிலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவதை உணரலாம். இந்த சனி பகவானால் இந்த ஒரு ஐந்து வருட காலம் மாறி மாறி கஷ்டங்களும் பாதிப்புகளுமே நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. ஆனால் இப்போது இந்த இரண்டரை வருட காலம் கடைசியில் முடியக்கூடியது பாத சனின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனியில் அந்த முடியக்கூடிய காலம் உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நற்பலன்களை தரப்போகிறார். அதனால் நீங்கள் அந்த ஏழரை சனியில் இருந்த பாதிப்பை நினச்சிட்டே வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் தவற விடாமல் வர்ற வாய்ப்புகளை நீங்கள் வந்து துணிந்து அதில் வந்து இறங்குங்க. தொழிலாகட்டும், ஒரு உத்தியோகமாகட்டும், எதுலேயும் வந்து நீங்கள் தாராளமாக ஸ்திரத்தன்மையோடு இறங்கி அதில் நீங்கள் வேலை செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல பலனையே கொடுக்க போகிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகுவும் ஒன்பதாம் இடத்திலே கேதுவும் நின்று பலன் தருகிறார்கள். மூன்றாம் இட ராகுவும் யோக பலன் தருவார், கேதுவும் ஒன்பதாம் இடத்திலே நின்று யோக பலன் தரப்போகிறார். இதுவரை இருந்த பிரச்சனைகள், அதாவது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும். இருக்கக்கூடிய கடன்களை தீர்ப்பீர்கள். அது மட்டுமல்ல, சுற்றத்தார் உற்றார் உறவினர்கள் மத்தியிலே நல்ல வரவேற்பு கிடைக்கும். அடிக்கடி வந்து ஒரு விப விருந்து உபசாரங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, ஸ்திர சொத்துகள் வாங்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் இடத்துல பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கி அனுபவக்கூடிய அமைப்பு, நீண்ட தூர பிரயாணங்கள், அதாவது ஒரு சுற்றுலா மகிழ்ச்சி சுற்றுலாவாக நீண்ட தூர பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு, இது மாதிரி நல்ல தொழிலிலும் நல்ல இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு, அதிக அளவிலே சுக சௌரியத்துடன் வாழக்கூடிய அமைப்பையும் சுற்றத்தார் உற்றார் உறவினர்கள் மற்றும் அதாவது திக்கெட்டிலும் உங்களுடைய புகழ் பரக்கூ பரவக்கூடிய அளவிலே உங்களுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ராகுவும் கேதுவும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தருவார். அதாவது இது வந்து இந்த ஆவணி மாதம் மட்டுமல்ல, ஒன்றரை வருட காலம் இருக்கும். அதாவது ராகு கேது பயிற்சிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அது வரைக்கும் உங்களுக்கு மூணிலே ராகுவும் ஒன்பதிலே கேதுவும் இருந்து அடுத்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் நல்ல யோக பலன்களையே தருவார். மற்ற கிரகங்களினுடைய பாதிப்புகள் இருந்தாலும் கூட அந்த பாதிப்புகள் எல்லாத்தையுமே தூக்கி ஓரமாக வச்சிருங்க. அந்த ராகு கேது ரெண்டு பேரும் கொடுக்கக்கூடிய யோக பலன்களில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது.
நம்ம இதுவரைக்கும் பார்த்ததில் சூரியன், அதுக்கப்புறம் சுக்கிரன், நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், இது மாதிரி கிரகங்களுடைய பாதிப்பான பலன்கள் நிறைய நம்ம பார்த்தோம். இருந்தாலும் இந்த ராகு கேது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குரு, இது மாதிரி நல்ல யோக பலன்கள் நிறைய இருக்கிறது. அப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சாரப்படி கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்டது. என்றாலும் கூட நீங்கள் உங்களுடைய ஜோதிடரை நேரில் சந்தித்து இன்றைய தேதிப்படி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் என்ன திசை புத்தி நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போன்ற ஒரு பரிகாரம் செய்வது நல்ல சிறப்பான பலனை தரும். இந்த பதிவு, இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.